மாயா சந்தியா சீரியல் நவம்பர் 15 இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எபிசோடை மறக்காமல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குதுன்னா, மாயாவும் ஜீனும் வந்துட்டு நேராக புவனேஸ்வரி வீட்டில் பார்த்துட்டு வராங்க. அங்கே இல்லைன்னத்தோட கதிர் சொல்கிறாரு, அந்த வீட்டில் தனா இல்லாததுனால அங்கே தனா இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, அந்த புவனேஸ்வரி தான் தனாவை ஒளிச்சு வச்சிருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு மாயா சொல்கிறாங்க. இங்கே பாரு கதிர், இதுக்கு மேலேயும் அவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தா கொஞ்சம் கூட பிரயோஜனமே இல்லை, அதனால தான் நான் அவகிட்ட அதுக்கு மேலே பேச்சு வச்சுக்காம வந்துட்டேன் அப்படின்னு. இன்னொரு பக்கம் புவனேஸ்வரியை காமிக்கிறாங்க. புவனேஸ்வரி வழக்கம் போல தனா வந்து பிரெயின் வாஷ் பண்றாங்க. உனக்காக கார்த்தி வந்துட்டு சூசைட் அளவுக்கு போயிட்டான், அதனால நீ வந்துட்டு கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்க. கார்த்தி வந்துட்டு சூசைட் பண்ற போது டக்குன்னு போலீஸ் வந்துட்டு புடிச்சிட்டு போயிட்டாங்க. ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிட்டு தெரியுமா, கார்த்தி உன் மேல அந்த அளவுக்கு உயிரா இருக்கான், அதனால உனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் கண்டிப்பா பண்ணியே ஆகணும். கார்த்தி வீட்டுக்கு வந்ததோட உனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன், உங்க அம்மா வந்துட்டு தப்பா நினைக்க மாட்டாங்க அப்படின்னு பசுபதி சொல்றாரு. இங்க பாருமா, என் பிள்ளையோட உயிரை நீ தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி தனா கிட்ட சொல்றாங்க. புவனேஸ்வரி சொல்றாங்க, உன்னோட ட்ரீம் வந்துட்டு நிறைவேறணும் அப்படின்னா நீ கார்த்திய கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராங்க. அப்ப ஒரு புடவைக்காரரு வராரு. அவர்கிட்ட முகூர்த்த புடவைய புவனேஸ்வரி வாங்கிக்கிறாங்க. அந்த புடவைக்காரரு கேக்குறாரு, யாருக்குமா கல்யாணம் அப்படின்னு. புவனேஸ்வரி சொல்றாங்க, அதை கேட்கறதுக்கு உனக்கு எந்தவித ரைட்ஸும் இல்லை, மரியாதையா போ அப்படின்னு சொன்னதோட அவர் அந்த இடத்துல இருந்து போறாரு. அப்ப அவர் வெளியில வரும் பொழுது மாயா நோட் பண்றாங்க, எதுக்காக இவர் புவனேஸ்வரி வீட்டுல இருந்து வராரு அப்படின்ட்டு அவர்கிட்ட நைஸா போய் பேச்சு கொடுக்குறாங்க. அவர் சொல்றாரு, புவனேஸ்வரி அம்மா வீட்டுல யாருக்கோ கல்யாணம், முகூர்த்த புடவை கொடுக்க சொன்னாங்க, கொடுத்தேன், யாருக்குன்னு கேட்டதுக்கு சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இது கேட்டதோட மாயாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி. அப்ப கதிர் சொல்றாரு, மாயா கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு. இன்னொரு பக்கம் அந்த பசுபதி வந்துட்டு நேரா ஸ்டேஷனுக்கு போயிட்டு கார்த்திய ஜாமீன்ல வெளியில எடுத்துட்டு வராங்க. கார்த்தி சொல்றாரு, நான் மாயாவை பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு. அப்ப பசுபதி சொல்றாரு, மாயாவை பழி வாங்குறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நீ தனாவுக்காக சூசைட் பண்ண போயிட்ட அப்படின்னு தனா கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், நீ அங்க வந்ததோட எப்படி நடிக்கணுமோ நடிச்சுக்க, தனா இப்ப நம்ம வீட்டுலதான் இருக்கா, உனக்கும் தனாவுக்கும் கல்யாணம் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, அந்த தனா ஏத்துப்பாளா ஃபர்ஸ்ட் அப்படின்னு. அப்ப பசுபதி சொல்றாரு, அத உன் அத்தை பார்த்துப்பா, உன் அத்தை இன்னரும் என்னெல்லாம் சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லி இன்னரும் தனாவை மாத்திருப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் கதிரும் பசுபதியும் சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் புவனேஸ்வரி நேரா தனா கிட்ட போயிட்டு, இங்க பாரு தனா, இந்தா முகூர்த்த புடவை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நகையெல்லாம் கொடுத்து, இதை நீ போட்டுக்கிட்டு வா, உனக்கும் கார்த்திக்கும் இன்னைக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ், அதோட இந்த கதிர் கட்டின தாலியை கழட்டி வச்சுட்டு வந்துரு, அதான் நல்லது அப்படின்னு. இது கேட்டதோட தனாவுக்கு பயம் தாங்க முடியல. இன்னொரு பக்கம் நம்ம மாயா வந்துட்டு கதிர்கிட்ட சொல்றாங்க, கண்டிப்பா அவங்க அந்த கார்த்திக்கும் தனாவுக்கும் கல்யாணம் பண்றதுக்காக ரெடி பண்றாங்க, நான் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி கார்த்தி இருக்கானான்னு கேட்குறேன் அப்படின்ட்டு நேரா ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி கேட்க, அப்ப போலீஸ் சொல்றாரு அவனை ஜாமீன்ல கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. இது கேட்டதோட மாயாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி. மாயா நேரா கதிர்கிட்ட, கதிர் நம்ம நினைச்சது உண்மைதான், ஆனா நம்ம போய் கூப்பிட்டோம்னா கண்டிப்பா தனா வரமாட்டான், யாரு கூப்பிட்டா வருவாங்களோ அவங்கள கூப்பிட்டா மட்டும்தான் வருவா அப்படின்ட்டு நேரா ஜானகியை போய் கோயில்ல பாக்குறாங்க. ஜானகி நேரா மாயா கிட்ட, என்ன மாயா எப்படி சொல்ற, புவனேஸ்வர் வீட்டுல தனா இருக்காளா அப்படின்னு சொல்ல மாயா சொல்றாங்க, ஆமா பெரியம்மா அங்கதான் இருக்கா, நம்ம எப்படியாவது போயிட்டு தனாவை கூட்டிட்டு வரணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. வீட்டுல நம்ம புவனேஸ்வரி நேரா தனா கிட்ட, இங்க பாரு, இப்பதான் நீ பாக்குறதுக்கு லட்சணமா கல்யாணம் பண்ண போற மாதிரி இருக்க, நீ என்ன பண்றீன்னா இந்த தாலியை மட்டும் கைட்டிரு அப்படின்னு. அப்ப தனா அந்த தாலியை கைட்ட போறாங்க. அப்ப டக்குன்னு அந்த இடத்துக்கு நம்ம ஜானகி வராங்க. ஜானகியை பார்த்ததோட தனா அதிர்ச்சி ஆகுறாங்க. நம்ம தனா தாலி கயிட்டுறத நிப்பாட்டுறாங்க. புவனேஸ்வரி நேரா தனா கிட்ட, என்ன தனா யோசிக்கிற, தாலியை கைட்டு அப்படின்னு. அப்ப ஜானகி சொல்றாங்க, தனா என்ன காரியம் பண்ற அப்படின்னு சொல்றாங்க. ரொம்பவே சூப்பரா இன்னைக்கான எபிசோட ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய சீன்ஸ் நடந்துச்சுங்க. என்னன்னா அந்த கதிரை வந்துட்டு போயிட்டு அடிச்சு விசாரிச்சேன் அப்படின்னு சிவா வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்றாங்க. அப்ப எல்லாருமே வந்துட்டு கதிர் மேலதான் சந்தேகப்படுறாங்க, தனாவை வந்துட்டு கதிர் தான் தூக்கிட்டு போயிருப்பான் அப்படின்னு. பத்மா வந்துட்டு மாயாவை எந்தெல்லாம் நேரத்துல திட்டணுமோ அந்த நேரத்தையெல்லாம் பயன்படுத்தி மாயாவை திட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இன்னைக்கான எபிசோடை இப்படி தான் முடிச்சிருக்காங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.